அன்பான நமது பகிரி குழுக்களில் உள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் சுந்தர் தியாகராஜனின் இனிமையான மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, அதாவது ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக செயல்படும் ஒரு முறை இருக்கிறது. ஆர்ப்பாட்டத்தோடு நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன்னு சொல்கிறது ஒரு ரகம். நாம் வந்து ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறோம் தோழர்களே, முள்ளு மேலே சேலையும் வேஷ்டியும் விழுந்துச்சுனாக்கா நம்ம அதை பக்குவமாக கிளியாமல் எடுக்கணும். அதற்கு சில டைம் ஆகத்தான் செய்யும். அது வந்து பெரியவர்களுக்கு தெரியும். இளைஞர்கள், வயது குறைந்தவர்கள், ரத்த ஓட்டம் சூடாக இருக்கிறவர்கள் கொஞ்சம் சூடாக செய்வாங்க. ஆனால் வந்து அவசரத்தில் எடுக்கும்போது சேலையோ வேட்டியோ கிளிய தான் செய்யும். கிழிந்து எடுப்பதிலே என்ன பயன்? உதாரணத்துக்கு தலைவர் வீட்டை போய் முற்றுகையிடுறது. நாம் ஏன் அதை செய்யவில்லை? அப்படி முற்றுகையிட்டால் பணம் வந்து விடுமா? அவர்களை பிடித்து EOW ஒப்படைத்து விட்டால் பணம் வந்து விடுமா? சொல்லுங்கள், நாங்களும் செய்கிறோம். வராது. அதனால் நாங்கள் செய்கிறது இல்லை. போய் ஒரு 10,000 பேரை கூட்டி கொண்டு ஒரு மைதானத்தில் வச்சு, மைதானத்தில் அடைச்சி வச்சுக்கிட்டு நம்ம போராட்டம் பண்ணால் பணம் வந்துடுமா? போராட்டமே பண்ண முடியாது முதல்ல. அப்படியே மீறி பண்ணாலும் அரசு தான் நடக்கும். நம்ம காவல்துறை வந்து அரசு தான் பண்ணுவாங்களே தவிர பணம் கிடைக்கிறது நிச்சயமாக வந்து எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. புரியுதுங்களா? அதனால் நம்ம அந்த நிலைப்பாடை கையில் எடுக்கிறது இல்லை. அப்புறம் வந்து தலைவர்களை வந்து வேரோட சாச்சிடணும், உள்ளே வச்சிடணும் அப்படிங்கிறனால ஏதாவது பயன் இருக்கா சொல்லுங்கள், நாங்களும் செய்கிறோம். அதனாலையும் பலன் கிடையாது. வேட்டிய சேலையோ கிளியை தான் செய்யும். ஸோ அதனால தான் பொறுமையாக இருந்து அவங்க போக்கிலேயே போய் அவங்க கூட இணைஞ்சு செஞ்சு நம்ம வந்து பணத்தை மீட்கணுங்கிறதா நம்மளுடைய நிலைப்பாடு. இவங்க என்னதான் தரியணத்தான் போட்டாலும் தலைகள்னாலும் திருப்பி அவங்களும் நம்ம ரூட்டுக்கு தான் வரப்போகிறாங்க. இப்போ தெரியாமல் செஞ்சிட்டு இருக்காங்க, நாங்கள் அமைதியாக இருக்கிறோம். இருந்தாலும் சிலர் எங்களை வந்து சீண்டிகிட்டே இருக்காங்க. நாங்கள் இனிமேல் நாங்கள் அதுக்கு பதில் சொல்ல போகிறது இல்லை. கார் வாங்கிட்டேன்னு சொன்னாலும் சரி, ட்ரெயின் வாங்கிட்டேன்னு சொல்லி சொன்னாலும், ஆகாயமானம் வாங்கிட்டேன்னு சொல்லி சொன்னாலும் சரி, எதுனாலும் வாங்கிட்டேன்னு சொல்லுங்கள், நாங்கள் இனிமேல் கவலைப்பட போகிறது இல்லை. நாங்கள் பேசாமல் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு பேசாமல் எங்கள் வேலையை பார்க்க போகிறோம். நாங்கள் பின்புலத்தில் பல வேலைகளை செஞ்சுட்டு தான் இருக்கோம், இல்லாமல் கிடையாது. நாங்கள் தம்பட்டம் அடிக்க மாட்டோம். மக்களுடைய ஏமாந்து போய் நொந்து போயிருக்கிற மக்களுடைய உணர்ச்சிகளை தூண்டி விட மாட்டோம். அது பாவம், அவங்களே பாவம் நொந்து போயிருக்கிறாங்க. எங்கிட்ட யாராவது கோபமாக பேசினா கூட நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? பாவம் அவங்க நொந்து போய் பேசுகிறாங்க, பேசட்டும். நானும் ராமகிருஷ்ணனும் மணிக்கணக்காக பேசுவாங்க என்கிட்ட, பொறுமையாக நான் கேட்போம். காரணம் என்ன தெரியுமா? அவங்க நொந்து போயிருக்கிறாங்க. அவங்க சொல்கிறது அட்லீஸ்ட் உள் வாங்கிக்கும். அவங்க சொல்கிறது கூட யாருமே கேட்கறதுக்கு தயாராக இல்லைங்கும் போது அவங்களுக்கு கோபம் வரும். Human psychology. நாங்கள் மணிக்கணக்காக கேட்போம். சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்னு கேட்டுட்டு கடைசியில் தான் அவங்களை ஆறுதல் சொல்லுவோம். ஏன்னா அவங்களோட மனசில் உள்ள ப்ரெஷர் ரிலீஸ் ஆகணும்னா அவங்க யார்ட்டையா சொல்லணும்.
நம்மளை ஒரு வடிகாலம் நினைக்கிறாங்க, நம்ம அதை கேட்குறோம். அது ஒரு புண்ணிய காரியமாக நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம். இது சில பாவிகளுக்கு பிடிக்காதான், நிச்சயமாக பிடிக்காதான். அதனால் வந்து சாகுமுறை உண்ணாவிரதம் இருந்து பாருங்க, தாராளமாக இருந்து பாருங்க. உங்கள் மேலே அரசு அதிகாரிகள் வந்து உங்களை அனுமதிப்பாங்களா? முதல்ல ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரைக்கும் அவங்க அனுமதிப்பாங்களா சொல்லுங்க? நீங்கள் வந்து தலைவர் போய் முற்றுகையிடணுன்றீங்க. ஒருத்தர் நேற்று போய் திருச்சியில் போய் கலடா பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. இதனால என்ன பயன்? உங்களுக்கு பணம் கிடைக்குமா சொல்லுங்க? நாங்கள் ஏன் அந்த வேலையை செய்யலைன்னா இதுதான் காரணம். பொறுமையாக இருந்து வேற வழியே இல்லை, வேற வழியே இல்லை. சொல்லிட்டு பார்க்கலாம், இதனால சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு பார்க்கலாம், செஞ்சு காமிச்சுட்டு பார்க்கலாம். முடியாது தோழர்களே, முடியாது. இது கார்பரேட் முதலாளித்துவம். ஒரு சோசியலிஸ்ட் கண்ட்ரினா நம்ம இதெல்லாம் செய்யலாம். தன்னிச்சை எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் போராட்டம் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். நம்ம நாடு ஜனநாயக நாடு. ஜனநாயகத்தில் எல்லாத்துக்கும் பேச்சுரிமை எழுத்துரிமை எல்லாமே இருக்குது. நான் போராட்டம் என்று வரும்பொழுது இது வந்து ஒரு சோசியலிஸ்ட் கண்ட்ரி கிடையாது, நிச்சயமாக வந்து கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரியும் கிடையாது. முதிர்ந்த கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரியாக இருந்தால், அமெரிக்கா இங்கிலாந்து முறை கண்ட்ரியாக இருந்தால் ஜனாதிபதி எதிர்த்தே கேஸ் போடலாம், வழக்கு நடக்கும். இங்கே அந்த மாதிரி போட முடியுமா? நம்ம முடியாது. அது எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் நாங்கள் அமைதியாக போகிறோம். சாத்வீக ரீதியாக இதுதான் அறவழிங்கிறது. சும்மா தலைவர்களுடைய வீட்டில் போய் முற்றுகையிட போகிறது எப்படி அறவழி ஆகும்? எப்படி அறவழி ஆகும் சொல்லுங்கள் பார்க்கலாம். மக்களை தூண்டி விடுறது, கிளர்ச்சி செய்வது, இதெல்லாம் வந்து சோசியலிஸ்ட் கண்ட்ரியில் வேணால் அது வேணால் வரலாமே தவிர இங்கே நம்ம நாட்டுக்கு அது ஒத்து வராது. எங்களுக்கு அதெல்லாம் தெரியும். நாங்கள் வந்து மக்களை போராட்டங்கிற பாதையில் கொண்டு போயிட்டு நாங்கள் அவங்கள கொண்டு வந்து சிறையில் அடைக்கவோ அவங்க மேலே வழக்குகள் பதியப்படவோ நாங்கள் விரும்பலை. மக்களை பலிகடாக்க நாங்கள் விரும்பலை. அதனால தான் நாங்கள் பொறுமையாக இருந்து நாங்கள் சில முன்னேற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க தோழர்களே, புரிஞ்சுக்கங்க. ஒரு சிலர் தான் நம்ம குரூப்பில் இருக்காங்க. அதாவது இப்போ நீங்கள் ஒன்று நல்லா கவனமாக கவனிச்சு பாருங்களேன் தோழர்களே, போராடுற எல்லாருமே பாருங்கள், எல்லாமே இந்த நிறுவனத்தை சம்பாதித்தவர்கள் தான். பியூர் கஸ்டமர்ஸ் எல்லாம் அமைதியாக உள்ளார்கள். ஒருத்தரை காமிங்க பார்க்கலாம், பியூர் கஸ்டமர் வந்து இப்படி போராட்டம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாம் அந்த நிறுவனத்தில் சம்பாதித்த டிஹெச் எஸ்ஹெச் போன்ற தலைவர்கள் தான் அவங்களுடைய ப்ரெஷர் தாங்க முடியாம இப்படி போராட்டம் என்ற பாதைக்கு செல்கிறார்களே தவிர வாடிக்கையாளர்கள் அமைதியாகத்தான் உள்ளார்கள். அவர்களுக்கு எந்த பிக்கல் புடுங்கெல்லாம் கிடையாது. அதனால அவங்க அமைதியா இருக்காங்க. இவங்க இவங்க பணம் போட்டு, இப்ப ஏன் இவங்க பணம் வாங்கி போட்டது யாரு? நான் பொறுப்பு நான் பொறுப்புன்னு வாங்கி போட்டு அவங்கள தான் கேட்குறாங்க. அப்போ நீங்கள் பொறுமையாக பல் சொல்லணும். பல் சொல்ல முடியாதனால என்ன பண்ணுறாங்க, ஒன்று கம்ப்ளைண்ட் போன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் இந்த மாதிரி இப்போ வீட்டில் போய் உட்காரலாம், அவன் வீட்டில் போய் உட்காரலாம், இவன் வீட்டில் போய் உட்காரலாம்னு சொல்கிறாங்க. இப்படி உட்கார்றதுனால உங்களுக்கு பணம் கிடைச்சிரும்னு சொல்லுங்கள், நானும் வரேன். எங்கேனாலும் போய் உட்காரலாம். சொல்லுங்கள், எங்கேனாலும் போய் உட்காரலாம். பெரிய தலைவர்கள் வீட்டில் கூட போய் உட்காரலாம், கிடைச்சிருமா உங்களுக்கு? அது வழிமுறையா முதல்ல? இது இந்திய நாட்டில் அதெல்லாம் வந்து சரியாக செய்யலாமா? அது மாதிரி இந்திய திருநாட்டில் ஒரு ஜனநாயக நாட்டில் இப்படி வந்து ஒருத்தர் வீட்டில் போய் செய்ய முடியுமா? ஒருத்தர் வீட்டில் உள்ள பொருளெல்லாம் போய் உடைக்க முடியுமா? சட்டத்தில் இடம் இருக்கா நமக்கு? அப்படி உடைச்சா என்ன ஆகும்? அட்டம்ப்ட் மர்டர் கேஸ் நம்ம மேலே பதியப்படும் இல்லையா? அதானே உண்மை. சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ உங்ககிட்ட பணம் போட்டவங்க நீங்கள் தலைவர்கள், நீங்கள் வந்து இப்படி செய்யறதுனால உங்ககிட்ட பணம் போட்டவங்க உங்கள் வீட்டில் வந்து உட்காந்தா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? நான் கேட்குறேன். யார் யாரெல்லாம் இப்போ வந்து அடுத்த வீட்டில் போய் உட்காரணும்னு நீங்கள் சொல்கிறீங்களோ, உங்ககிட்ட பணம் வாங்கி நீங்கள் பணம் வாங்கி போட்டிருப்பீங்க இல்லையா, அவங்க உங்கள் வீட்டில் வந்து உட்காந்தா நீங்கள் சம்மதிப்பீங்களா? அது நியாயமா? அது அதைத்தான் நாங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோம். அது வழி அல்ல, அது தீர்வு அல்ல. இதை சொன்னால் உடனே வந்து சுந்தர் கார் வாங்கிட்டான், செல்போன் வாங்கிட்டான், ஏன் ஏரோப்ளேன் வாங்கிட்டேன்னு சொல்லுங்கய்யா, இது ட்ரெயின் வாங்கிட்டேன்னு சொல்லுங்கள், எல்லாமே சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுவீங்க, சொல்லக்கூடிய ஆளு தான். வாயிலே வந்து பொய் பொய்யா சொல்கிற ஆளுங்க தானே. நான் வந்து உங்களுக்கு இந்த பதிலை நான் சொல்லிட்டு இருக்கல, இப்போ எங்கள் பகுதி குழுக்கள் உள்ள மக்களை தான் சொல்கிறேன். எங்கள் பகுதி குழுக்கள் உள்ள சில மக்கள், அதுலேயும் கொஞ்சம் ரத்தம் சூடானவங்க இருப்பாங்க இல்லையா, யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க, போராட்டம் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. போராட்டம் பண்ணலாம். எப்போ பண்ணலாம் தெரியுமா? இதுக்கு தீர்வே இல்லை என்று சொன்னால், நிறுவன தலைவர்கள் தீர்வு தரமாட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் முதலில் களத்தில் இறங்கி போராடுவோம். அவர் தருகிறேன் என்று சொல்லுகிறார்கள், வழக்காடுகிறார்கள், வந்து அவர் நீதிமன்றத்தில் வழக்காடுகிறார்கள். டிஆர்ஓட்ட நாங்கள் வந்து செட்டில்மெண்ட் பண்ணுறோம், 5Aல காம்பவுண்டிங் பண்ணிக்கிறோன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி சொல்கிறவங்கள போய் நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்க்கலாம். அதான் நான் சொல்கிறேன், தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள் தோழர்களே. இது வந்து பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்வார்கள். நம்ம அவசரப்பட்டு கம்ப்ளைண்ட் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்களாம் பொறியில மாட்ட மாதிரி ஆகிப்போச்சு. நான் அந்த வேலையை செய்ய மாட்டேன். என்னை நம்பி இருப்பவர்களுக்கு எந்த துன்பமும் நான் வரவிட மாட்டேன். நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா எலி பொறியில மாட்டின எலி மாதிரி தான், ஒன்றும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. லேட்டாகும், ரொம்ப லேட்டாகும், தாமதமாகும். நான் தான் எல்லாத்தையும் போய் கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னு சொல்கிறேன் இல்லையா. நானாக சொல்கிறேன், எல்லாம் போய் நாங்களும் கன்ஃபார்ம் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். எல்லா அதிகாரிகளும் போய் கேட்டுட்டு தான் இதை சொல்கிறோம். காம்ப்ரமைஸ் ஆனால் கூட லேட்டாகும் நான் ஏன் சொல்கிறேன்? எனக்கு தெரியும். EOW உள்ளவங்க வந்து அவங்க வந்து இப்போ கம்ப்ளைண்ட்லாம் ரிஜிஸ்டர் பண்ண ஆரம்பிப்பாங்க. அடுத்து 30ஆம் தேதிக்கு மேலே ரிஜிஸ்டர் பண்ண ஆரம்பிப்பாங்க. ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு எவ்வளோ சொத்து தேவைன்னு கால்குலேட் பண்ணணும். ஒரு நாளைக்கு 10 பேர் ரிஜிஸ்டர் பண்ணாங்கன்னா ஒரு 500 பேர் சேர்ந்துருந்தாங்கன்னா, 5000 பேர் சேர்ந்துருந்தாங்கன்னா எத்தனை நாள் ஆகும்னு நினச்சி பாருங்க. 500 நாள், 500 நாள் எத்தனை கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆச்சா? அதுக்கப்புறம் தான் அவங்க லயபிலிட்டி, இவ்வளோ லயபிலிட்டி எனக்கு வேணும்னு சொல்லி அவங்க கொடுப்பாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணவங்க என்ன நினச்சி நிற்கிறாங்க, எத்தனை பேர் இருக்காங்க அவங்க. அதுக்கப்புறம் தான் வந்து டிஆர்ஓ கால்குலேஷன் பண்ண முடியும், எவ்வளோ சொத்து கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணவங்க போக மீதி உள்ளவங்களுக்கு அதை காம்ப்ரமைஸ் பண்ணுறவங்களுக்கு இவ்வளோ நிலம் தேவைன்னு சொல்லிட்டு அவர் ஸ்பெஷல் ஆர்டர் போட்டு அதை கலெக்டர் மூலமாக அனுப்பி இதுக்கெல்லாம் இதுக்குள்ளே எத்தனை டிஆர்ஓ எத்தனை கலெக்டர் மாறுவாங்களோ நமக்கு தெரியாது. காட் ஓன்லி நோஸ், கடவுளுக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே உள்துறை செயலாளர் மாறிடலாம். அதனால தான் நம்ம சொல்கிறோம் தாமதமாகும். அதனால ஒன்ஸ் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்கன்னா எலிப்பொறியில் மாட்டிட்டீங்க, எலிப்பொறியில் மாட்டிட்டீங்க, அவ்வளோதான். ஒன்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எலிப்பொறியில் மாட்டிட்டீங்க, அதில் தான் இருக்கணும், வேறு வழியில். வாபஸ்லாம் வாங்க முடியாது தோழர்களே, வாபஸ் வாங்கவே முடியாது. நீங்கள் பாட்டு இஷ்டத்துக்கு ஒன்று கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், அப்போ நிறுவன தலைவர்கள் மேலே குற்றமே இல்லாமல் ஆயிடும். அப்போ நிறுவன தலைவர்களாம் வந்து டிஃபர்மேஷன் கேஸ் போடலாமே, எங்கள் மேலே குற்றமே இல்லை, எங்களையும் அரெஸ்ட் பண்ணி 60 நாள் ஜெயிலில் வச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம்ல. அதுக்கு அது வழி இல்லை, சட்டத்தில் வழி இல்லை, நீங்கள் வாபஸ் வாங்க முடியாது. நான் உங்களுக்கு புரியும்படியாக, உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக வாபஸ் வாங்குகிறேன் என்று சொன்னேன். எனக்கும் தெரியும் வாபஸ் வாங்க முடியாது, நான் டிஆர்ஓட்டு போய் கேட்டு வந்துட்டோம். அதுக்கு பேர் வாபஸ் கிடையாது என்பது எனக்கு தெரியும். உங்கள் லாங்குவேஜில் நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து அப்படி பதிவிட்டேன். சிலர் வாபஸ் வாங்குறாரு, வாபஸ் கிடையாது, வாபஸ் வாங்க முடியாது. ஒன்ஸ் நீங்கள் ஈரோட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா வாபஸே வாங்க முடியாது. அப்படி வாபஸ் வாங்க அவங்க அனுபவிச்சிட்டாங்கன்னா அவங்க வழக்கில் சிக்கிற மாதிரி ஆகிடும். நிறுவன தலைவர்கள் அவங்க மேலே கேஸ் போடலாம். திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் எங்கெல்லாம் போய் விசாரிச்சிங்க, எங்கெல்லாம் யார்ட்டா ஜட்ஜி, நீதிபதி அல்லது வக்கீல்கள் அல்லது எங்கனாலும் போலீஸ்காரங்க யார்ட்டாலும் போய் கேட்டுங்க. அதனால நம்ம இஷ்டத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இஷ்டத்துக்கு வாபஸ் வாங்க முடியாது, விட மாட்டாங்க. அதனால கம்ப்ளைண்ட் கொடுத்தா கொடுத்ததுதான். உங்களுக்கு ரெண்டே வழி தான். ஒன்று காம்ப்ரமைஸ் ஆகணும், ஆகி ஒரு 3 வருஷத்தில் வாங்க பார்க்கணும். அப்படி இல்லைனாக்கா 10 வருஷம் வெயிட் பண்ணி 10 வருஷத்துக்கு அப்புறம் வாங்கணும். இதுதான், வேற ஒன்றுமே கிடையாது. கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க, நிறுவனம் கொடுக்கும். யார் கொடுப்பா, யார் கொடுப்பான்னா நிறுவனம் கண்டிப்பாக கொடுக்கணும். அது எப்படி கொடுக்காம இருக்கும்? இது நீ டிஆர்ஓ பார்ப்பார், பார்த்துட்டு இருப்பாரு. இல்லை அவங்க லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, 52,000 லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. 52,000 72,000 தெரியல. அப்போ அது அவர் டிஆர்ஓ கேட்பார் இல்லையா? அந்த லிஸ்ட்டு உள்ளவங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க 5,000 பேருக்கு மீதி பேருக்கு என்ன பண்ண போறீங்க கேட்பாங்க இல்லையா? அது எப்படி கேட்காம இருப்பாங்க? நம்மகிட்ட தான் பாண்ட் இருக்கலாங்க. சிலர் கேட்குறாங்க, நீங்கள் நிறுவனத்தில் பணம் போட்டது எப்படிங்க தெரிய வரும் கவர்மெண்ட்டுக்குன்னு கேட்குறாங்க. ஏங்க நான் தான் சொல்கிறேன் ஐயா, நம்மகிட்ட கையில் வந்து பாண்டு கொடுத்துருக்காங்கல்ல, ரிசிப்ட் கொடுத்துருக்காங்கல்ல, அது நீங்கள் இப்போ எத்தனை வருஷம் ஆனாலும் பேசும் அது. இப்போ அந்த ஒரு பாண்டை வச்சுன்னா ஒருத்தர் ஆட்ட ஆட்டம் ஆட்டிட்டு போயிட்டாரு ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்து. அப்போ எப்படி நீங்கள் இந்த மாதிரி புத்திசாலித்தனமாக இப்படி பேசிட்டு இருக்காங்க, மக்களை குழப்புறாங்க. மக்களை நீங்கள் ஏமாந்து போகிறது, ஏமாந்து போக விழிப்புணர்வு இருக்கிறது உங்கள் விருப்பம். புத்திக்கும் ஞானத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அறிவுக்கு, மனித அறிவு நாலேஜுக்கும் விஸ்டத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஞானம் என்பது பட்டறிவு, ஞானம், பட்டறிவு அது கடவுள் தான் கொடுக்க முடியும். கடவுள் தான், அதனால தான் படுத்துறாரு. சிலர்லாம் பாடா படுத்துறாருன்னா அது பட்டறிவு உனக்கு வரணும், ஞானம் வரணுங்கிறதான். வெறும் அறிவு என்பது, மனித மூளை அறிவு என்பது அதுக்கு அனுபவம் தேவையில்லை, படிப்பு இருந்தால் போதும். படிப்பறிவு, படிப்பறிவு, பட்டறிவு ரெண்டு இருக்கு. விஸ்டம், ஞானம் என்பது பட்டறிவு. வெறும் மனித மூளை வந்து அறிவு என்பது அது படிப்பறிவு. அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதனால வந்து நான் சொல்றது புரிஞ்சுக்குங்க. அதுக்கு மேலே உங்கள் விருப்பம் தோழர்களே. நான் இன்னும் 10 நாள் இருக்கா, நீங்கள் கம்ப்ளைண்ட் போய் கொடுக்கணும் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா சைலண்டாக உட்காந்துருங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க தான் ஏன் கொதிக்கிறீங்க இப்போ? நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் பாருங்க, வலைத்தளத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களை திட்டுறது இது எல்லாம். கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஏன் நீங்கள் உங்கள் மனசாட்சியோடு திங்க் பண்ணுங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க, எது கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? நிறுவனத்தை நீங்கள் நம்பலை, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க. நிறுவனத்தை நம்பாம இப்போ EOWோ கோர்ட்டவோ நம்பி கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு எதுக்கு ஏன் நீங்கள் வந்து என்ன டேஷ்க்கே நீங்கள் வந்து திருப்பி வந்து தலைவர்கிட்ட போய் முற்றுகிடணுன்றீங்க? நீங்கள் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்களா, EOW நம்பிட்டீங்களா, டான்பிட் கோர்ட்டை நம்பிட்டீங்களா? அப்போ நீங்கள் அமைதியானே இருக்கணும். என்ன எதுக்கு நீங்கள் வந்து திருப்பி போய் கையில் எடுக்கிறீங்க இந்த ஆயுதத்தெல்லாம்? உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? நாங்கள் செய்யணும் அந்த வேலையெல்லாம், கம்ப்ளைண்ட் கொடுக்காம செய்யணும். நாங்கள் அமைதியாக இருக்கோம், நாங்கள் நாகரீகமாக இருக்கிறோம். தயவுசெய்து புரிஞ்சுக்க தோழர்களே, இவங்களுடைய வெற்றி வேஷம்லாம் ஒரு நாள் கலையும். அப்போ நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. நான் இதுக்கு மாதிரி எவனுக்கும் நான் பதில் சொல்கிற மாதிரி இல்லை. இவங்களுக்கு பதில் சொல்கிற அளவுக்கு அவங்க தகுதியான ஆளுங்க இல்லை. என் எனர்ஜியை வேஸ்ட் பண்ண நான் விரும்பலை. இதுக்கு மேலே என்ன சொன்னாலும் சரி, நான் ட்ரெயின் வாங்கிட்டேன்னு சொல்லு, ஆகாயமான வாங்கிட்டேன்னு சொல்லு, என்ன சொன்னாலும் நான் கண்டுக்க போகிறதில்ல. ஆனால் தொழில் புரிந்து கொள்ளுங்கள், நிதர்சனமான உண்மை இதுதான். கள உண்மை, கள நிலவரம் இதுதான். இதை புரிஞ்சிக்காம நீங்கள் பாட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்கிறான், அவன் சொல்கிறான், இவன் சொல்கிறான், ரெண்டு பேரும் அருப்புக்கோட்டையில் தனியாக வாங்கிட்டு இருக்கானுங்க. அந்த செந்தில்குமாருங்கிறவன் என்கிட்ட ஒரு நாள் பேசி என்ன மிரட்டுறான். இதுக்கெல்லாம் பயப்பட நான் கிடையாது. அவன் ஃபோன்லேயே மிரட்டுறான். நான் அவனை சத்தம் போட்டேன், அவன் ஓடிப்பிட்டான், ஃபோனை கொடுத்து ஓடிப்பிட்டான். அவன் ஒரு ஹேண்டிகேப்டு, அவன் ஒரு ஹேண்டிகேப்டு. ஏற்கனவே அவன் மேலே திருப்பூரில் கேஸ் இருக்குது. தனலட்சுமி இந்த சிட் பண்ணல அவன் மேலே கேஸ் இருக்குது. அவன் கூட ஒரு டெய்லர் இருக்கான், அப்புறம் மணிகண்டன் பேர். அவனையும் நம்பி கொண்டு கொடுக்குறீங்க நீங்கள். அவனையும் நம்பி கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. மக்களை விழித்துக் கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். நன்றி.